பிறவியிலேயே காது கேட்காமலும் வாய் பேச முடியாமலும் பிறப்பவர்களின் மறுமை நிலை என்ன அப்படி பிறக்கும் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் அப்படி பிறக்கும் மாற்று மத குழந்தைகளின் நிலை என்ன அப்படின்னு சொல்லி நெல்லையைச் சேர்ந்த ஜமால் என்கிறவர் கேட்குறார் இந்த மாதிரி கேள்வி நிறைய வருது இந்த ஒரு கேள்வியும் இல்லை நிறைய கேள்விகள் வருது என்னது சின்ன வயசுல குழந்தை ஒரு முஸ்லீம் இல்லாதவருடைய குழந்தை மூத்தா போயிட்டால் என்ன நிலமை பைத்தியமாக மெண்டலா பிறந்து விட்டால் அதனுடைய நிலைமை என்ன இதெல்லாம் ஏன் கேட்குறாங்கன்னு கேட்டால் இவர்களுக்கு சிந்திக்கிற திறன் இல்லையே நன்மை தீமையை பிரித்தறிய உங்களுக்கு முடியாது அப்படி முடியாமல் இருக்கும்போது அவங்க அல்லாவை எப்படி ஏற்றுக்கொள்வாங்க கொள்வாங்க அல்லாவை அப்படி புரிந்து கொள்வார்கள் மருமை எப்படி நம்புவார்கள் சொர்க்க நரகத்தை பற்றி அவங்க எப்படி அறிந்து கொள்ள முடியும் அந்த வாசல்கள்லாம் அடைக்கப்பட்டு போச்ச அப்படிங்கிற ஒருனால அது நியாயமாக இருக்காது என்பதை தான் நீங்கள் கேட்குறீங்க அப்போ உங்களுக்கு நியாயமாக இல்லைன்னு தோன்றக்கூடியது அல்லாவுக்கும் தெரியாதா ஏன் இதை கேட்குறோம் அல்லாஹ் வந்து யாருக்கும் அணி திரைக்க மாட்டான் முதல் ஸ்டாப்பிக்கும் விளங்கிக்கிடணும் இன்னலாகலாம் எதுவும் நான் நசு செய்யா எந்த மனிதனுக்கும் எந்த அநியாயத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னால் ஒருத்தன் வந்து கிருக்கனா இருக்கிறான் அவனுக்கு எல்லாவையும் தெரியல ரசூலையும் தெரியலை இறந்து போயிட்டான் அவன் நல்லா நரகத்தில் போடுவான் அது அநியாயம் தானது என்னத்துக்காக நரகத்தில் போடுறது அதை விளங்கி உணர்ந்து தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் தான் நரகத்தில் போட முடியும் தான் ஒன்றுமே தெரியாத ஒண்ணுமே தெரியாதவன எல்லா நகரத்தில் கூட கொஸ்டினை வரக்கூடாது முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாவே அல்லாவாக நீங்கள் நம்பி இருந்தால் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வராது அவன் எப்படி கேட்பான் நீங்க காட்டுற கரணை விட கூட கரணை காட்ட மாட்டான் அவன் அப்போ அல்லாவுடைய தன்மை என்னன்னு கேட்டால் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான் அநியாயத்தில் பெரிய அநியாயம் இது எந்த தப்பும் செய்யாத முடிச்ச நகரத்தில் போறது அநியாயம் தானே அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டான் அதனால முஸ்லீம் அல்லாதவங்க குழந்தைகள் இருந்தாலும் சரி அவங்களுக்கு பஞ்சாயத்து கிடையாது கிருக்கனா இருந்தாலும் சரி அவங்களுக்கு பஞ்சாயத்து கிடையாது அல்லது சில தன்மைகள் வந்து சில தன்மை இல்லை காது கேட்கல வாய் பேச முடியலை வேறு விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு கேட்டால் அந்த அளவுக்கு என்ன வழங்கணும் அதை வழங்கிக் கொள்ளணும் அதை எந் அவனும் கொடுக்கக்கூடிய சக்தியை கொண்டு எதை அறிந்து கொள்ள இயலுமோ அதை அவன் அறிந்து கொண்டால் தான் பிரச்சனை இல்லை அதை அறிந்து கொள்ளாமல் அவன் இருந்தான் என்று சொன்னால் அதுக்கான கேள்வி வேண்டாம் எல்லாம் கேட்பான் அதில் கொடுக்காத ஒன்றுக்கு எல்லா கேள்வி வைக்கிறது கிடையாது இதை நம்ம ஃபர்ஸ்ட் விலங்கி கொள்ளணும் இதை வந்து பல அடிப்படைகளில் வந்து எல்லாவும் ரசூல் நமக்கு விளக்குறாங்க குரானில் எடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனம் புத்த புத்தாக மஸ்த தாத்தும் அல்லாவுக்கு நீங்கள் பயப்படுங்க இயன்ற அளவுக்கு பயப்படுங்கள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் எவனும் பயப்படையல அல்லாவுக்கு பயப்படுங்கள் பஸ்த தாத்தும் இயன்ற அளவுக்கு பயப்படுங்கள் இயல்பெல்லாம் உங்களுக்கு மீறி போய்விட்டது என்று சொன்னால் அது கிடையாதுன்னு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் சக்திக்கு உட்பட்டு தான் பயப்படுதல் இவனுக்கு என்ன சக்தி இருக்குது காதை கேட்கலங்கிறீங்க நீ ஏன் பயான் கேட்கணும்னு நல்லா கேட்பானா வாயே பேசறாங்கிறீங்க அவன் ஏன் குரான் ஓதலன்னு கேட்பானான் அவனே சக்தி இல்லையே சக்தி இல்லாத ஒன்றை எப்படி எல்லாம் கேட்பான் அப்படிங்கிறது அந்த அறுபத்தி நாலு பதினாறு வசனத்தை நீ பாத்துக்கலாம் அதே மாதிரி ரசிக்சல்ல சொல்றாங்க ஒய் தான் அமர்த்து கும்பி அமரில் நான் உங்களுக்கு ஒரு கட்டளை இட்டால் பகத்துவம் என்றும் அஸ்தகத்துவம் இயன்றால் செய்யுங்கள் அதில் இயன்றதை செய்யுங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியாது நான் ஒரு கட்டளை போட்டா உங்களுக்கு சில கட்டளை செய்யப்படும் சில செய்ய முடியாம போகும் ஒருத்தன் ஒரு கட்டிலையும் செய்ய முடியாமல் போகும் அப்படி இருந்தால் இயன்றதை செய்யுங்கள் என்பது தான் அதனுடைய உத்தரவு ரசூல் சல்லாசினு உத்தரவு போட்டாங்க என்று புகாரில் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாவது அது இருக்கிறது ஒரு ஆள் வந்து சஹாபி வந்து என்ன செய்கிறாருன்னா ஜரீர் அப்துல்லாங்கிற ஒரு சகாபி நபிகள் நாயகத்தில் வந்து அல்லாவுடைய தூரம் நான் உண்டு உறுதிமொழி கொடுக்குறேன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக உறுதிமொழி கொடுப்பாங்கல்ல நபிகள் நாயகத்தில் வந்து ஏற்றுக்கொள்றோன்னு சொல்லுவாங்க சொல்லும்பொழுது அந்த கண்டிஷன் எல்லாம் நபிகள் நான் வாசித்து காட்டுவாங்க சொல்லி காட்டுவாங்க அவங்க ஏற்றுக்கொள்வாங்க அதில் ஒரு கண்டிஷன் போடுவாங்க அல்ல ஒத்தா செவிய செவிகுருவோம் கட்டுப்படுவோம் நீங்கள் உங்களுடைய கட்டளையை நாங்கள் கட்டுப்படுவோம் நீங்கள் சொல்கிற போதனையை கேட்போம் அப்படின்னு அவர் சொல்கிறார் யாரே உடன்படிக்கை எடுக்க வந்தவர் சொல்கிறார் அவர் கரெக்டாக தான் சொல்கிறார் ரசூசெல்லாம் ஒத்துக்கிடல இப்படி சொல்லாத வேற எப்படி சொல்லணும் ஃபக்கனி எனக்கு திருத்தி தந்தார்கள் ஃபீமஸ்தாக்க எனக்கு இயன்றவரைன்னு சேர்த்து சொல்லு கட்டுப்படுவேன் சொல்ல கட்டுப்படாமல் போகிற நிலை வரும் உனக்கு இயன்ற எனக்கு இயன்றவரை நான் கட்டுப்படுவேன் செவி ஏற்பேன் என்று சொல்லு அந்த இயலுமா என்பதில் கவனம் செலுத்துகிறாங்க சுல்சுலாசு சொல்கிறாங்க அவர் வந்து அதை சொன்ன சொல்லிட்டு போ ஒரு ஆள் மாட்டிக்கிறாங்கன்னு நினைக்கல நான் என்ன சொன்னாலும் கேட்பேன் என்ன சொன்னாலும் கட்டுப்படுவேன்ட்டு அவர் சொல்கிறாரு இப்படி சொல்லக்கூடாது உனக்கு ஏழுமா அதுக்கான நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உனக்கு இந்த பண்டிகை சாப்பிடாம உனக்கு சொல்லுவேன் உனக்கு ஏழாவது அவர் வழியே இல்லாமல் இருப்பேன் திருண்டு போ அது அடங்கி இருக்கிறது அந்த மாதிரி இயன்ற தான் கட்டுப்படணும்னு சொன்னா இயலாதவர்களை பிடிச்ச அதில் எப்படி கேள்வி கேட்பான் இருக்கணும் இயலாதவன் தானே மன வளர்ச்சி குன்றியவர்கள் இயலாதவர்கள் தானே குழந்தைகள் புறம் இயலாதவர்கள் தானே பருவ வயசு அடைகிற வரைக்கும் அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு நல்லது எடுத்து பெரிய தெரியாது சில விஷயங்கள் தெரியும் இந்த சோறு இது தண்ணின்னு தெரியுமே தவிர சிந்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவனுக்கு முதிர்ச்சி அடைஞ்சிருப்பானே அடைஞ்சிருக்க மாட்டான் அது மாதிரியான விஷயங்களை கொஸ்டின் பண்ண முடியாது உலகத்தில் எவனும் பண்ண மாட்டானே மைனர் மைனரு குற்றம் இல்லைன்னு வச்சிருக்காங்களே மேஜருக்குன்னா குற்றவாளி தண்டிப்பாங்க மைனர்னா அதுக்கு வந்து சீர்திருத்த பள்ளியில் ஒன்றை போட்டுருவாங்க அப்படி உலகத்திலே நீங்கள் கருணை காட்டும்போது படைத்த இறைவன் காட்ட மாட்டானா அதனால் அவனுக்கு அவன் வந்து அது விலங்கி புரிந்து கொண்டு செய்கிற பருவம் வந்தால் தான் யாரும் அது குற்றவாளியாக ஆவார்கள் ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி எண்பத்தாறாவது வசனத்தில் எல்லா சொல்கிறான் லாய் கொல்லி ஃபுல்லாக உணசன் இல்லை உசாக எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு உட்பட்டு தான் நல்லா சிரமப்படுத்துவான் எந்த ஆத்மாவாக இருந்தாலும் சரி சக்தி இருக்குதா செய்யுமே சக்தி இல்லையே அவனை சிரமப்படுத்த மாட்டேன் அப்படின்னு நல்லா வந்து ரெண்டு இரநூத்தி எண்பத்தாறில் சொல்கிறான் நம்மளை ஒரு பிரார்த்தனை செய்யுமாறு நல்லா கற்றுத்தர்றான் எப்படி ரப்பனா லாத்து ஹம்மில்னா இதே இதே வசனத்திலேயே லாத்து ஹம்மில்னா அவள் துவக்கத்தில் நாம்பிகி எங்களுக்கு சக்தி இல்லாத ஒன்றை எங்கள் மேலே சுமத்திராதல்லா அவன் சுமத்த மாட்டான் அதனால இப்படி கேட்க சொல்கிறான் நம்மளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்குறோம் அதே மாதிரி ஏழாவது அத்தியாயம் நூற்றி நான் நூற்றி ஏழாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இருக்கிறது உள்ளதி நாமனு அமிழ் சாலிஹாத்தி நல்லறங்கள் செய்த நம்பிக்கையாளர்கள் வந்து லானு கல்வி இல்லா உசாகா எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டோம் என்று அந்த வசனத்துல என்ன செய்றான் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி இருபத்தி மூணு அறுபத்தி ரெண்டுலையும் இதே கருத்து சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறான் அதனால இந்த நீங்கள் சு சுட்டி காட்டக்கூடிய பலவீன உடையவர்கள் எல்லாம் அவர்களுக்கு சக்திக்கு மேற்பட்ட கா சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல பிறை செய்வார்கள் என்று சொன்னால் தப்பு செய்வார்கள் என்று சொன்னால் அது தப்பு கிடையாது நமக்கு தப்பு அது அவர்களுக்கு தப்பு கிடையாது அவர்களுக்கு எதுவும் வணங்காது அந்த மாதிரியான விஷயத்துல அந்த குற்றவாளிகள் பிடிச்ச கேள்வி கேட்க மாட்டான் என்பது கொடுக்கணும் இது போக பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் முஸ்லிமா தான் பிறக்குது ஈழதழ்கித்ரா புகாரில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சாவது அரிசியில் வருகிறது ஈழதழ்கித்தரா எல்லா குழந்தைகளும் இஸ்லாம் மார்க்கத்து பித்தரான இயற்கை மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் இஸ்லாத்தில் தான் பிறக்கின்றன அவங்க பெற்றோர்கள் தான் எகூதிகளாக நசராணிகளாக வளர்த்து விடுகிறார்கள் சும்மா விட்டாத குழந்தை வரானது இஸ்லாத்தில் தான் பிறக்கு அப்போ ஒரு முஸ்லீம் இல்லாத குடும்பத்தில் ஒருத்தர் பிறந்துட்டு போகிறான் அவன் பிறக்குமும் முஸ்லீமாக தான் பிறக்குறான் விவரம் தெரிஞ்ச பிறகு தான் இதை வணங்கு அதை வணங்கு இதை செய் அதை பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து மாற்றுறாங்களே தவிர அது இல்லாமல் இருந்தால் அவனுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது ஒரு ஏதோ ஒரு சூப்பர் பவர் கடவுள் இருக்காங்கிற அளவில் தான் அவன் என்ன செய்வான் வளர்ந்துருப்பான் அந்த மாதிரி வச்சு பார்க்கும்பொழுது எல்லாமே முஸ்லீம்னு சொன்னால் அப்போ எந்த குழந்தையாக இருந்தால் உங்களுக்கு என்ன இவர்கள் பருவ பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி இவர்கள் மரணித்து விட்டாலும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதையும் இதை சொல்லி பார்க்கணும் அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் சரலாலி சொன்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு நாள் உங்களில் யாராவது கனவு கண்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க அடிக்கடி கேட்பாங்க தொழுது முடிச்சவனும் யாராவது கனவு எதுவும் கண்டிங்களா கனவு கண்டு அது விவரிச்சுக்கு சொல்ல சொல்லுவாங்க இல்லைன்னா நான் ஒரு ரெண்டு கனவு கொண்டேன்னு ஒரு நாள் ஆரம்பிக்கிறாங்க ஒரு கனவு கண்டேன் அப்படி இறைவன் தூதர் ரெண்டு பேரும் வந்து அழைச்சிக்கிட்டு போனாங்க அங்கே போய் பல காட்சிகள்லாம் பார்த்துருந்து கனவுல விஷயத்த சொல்கிறாங்க அப்போ இது புகாரியில் வந்து ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ் வந்து தப்பாக நம்பர் சொல்லிட்டேன் இது ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸில் வருகிறது உங்களில் யாராவது கனவு கொண்டிக்கலான்னு கேட்டுட்டு ரசூல்லா ஒரு கனவு சொல்கிறாங்க அந்த கனவுல ஒரு காட்சியை நிறைய பெரிய ஹதீஸ் அது நமக்கு தேவையான துணுக்கம் மட்டும் நான் சொல்கிறேன் வேறு வேறு கருத்துக்காக வரைக்கும் வே இந்த தலைப்புக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கிறது நமக்கு தேவையானது மட்டும் எடுக்கிறோம் அதில் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு உயரமான ஒரு மனிதர் அதில் பார்க்குறாங்க அவர் சுற்றி என்ன செய்கிறாங்கன்னா ஒருத்தர் இருந்தார் அவர் சுற்றி குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் அவங்க அவங்க அது பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க அந்த ஜிபிலிட்ட அழைச்சிக்கிட்டு போன மலக்கள்கிட்ட கேட்குறாங்க இவங்கெல்லாம் யார் அப்போ ரசுல் அப்ப சொல்கிறாங்க அவர் தான் இப்ராஹிம் நபி அவங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அந்த சிறு பருவ அடையிற்கு முன்னாடியே மர மரணித்த இஸ்லாத்தில் மரணித்தாங்க இஸ்லாத்தில் மரணித்த குழந்தைகள் அப்படின்னு ரசூல் சல்லாசலத்தில் சொல்லப்பட்டு சொல்றாங்க இதை ரசூல் செல்லா அடுத்த சகாபாக்கிட்ட சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க அல்லாவுடைய தூதர் அது முஷ்ரிக்கருடைய குழந்தையாச்சா இணை கற்பிக்கிற மக்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க அவங்களுமா அப்படின்னு கேட்குறாங்க அப்போ ரசூல் சல்லா சொல்றாங்க அவ்வளவு முஷரிக்கிறாம் அவங்களும் தான் இணை கற்பிக்கிற காபியர்களுடைய குழந்தையா இருந்தாலும் அவங்களும் இஸ்லாத்துலாம் பிறந்திருக்கிறாங்க அவங்களும் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ரசூசல்லா சொல் சொன்ன ஒரு செய்தி புகாரியில் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது அதிசலில் இருக்கிறது அதனால வந்து இதை நம்ம வந்து சின்ன வயசில் மூத்தா போனால் யார் மூத்தா போனாலும் சரி அவங்களுக்கு சொர்க்கம்தான் பைத்தியக்காரனாக இருந்து கடைசி வரைக்கும் இருந்து மூத்தா போனாலும் சரி அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்து மூத்தா போயிட்டான்னா அவனுக்கு சொர்க்கம் தான் பயிற்சிக்காரனுக்கு எந்த சட்டம் கிடையாது மணல் வளர்ச்சி குன்றிய நிலையிலே இருந்து முப்பது வயசில் போத்தானாலும் சரி ஐம்பது வயசுல மூத்தானாலும் சரி அவனுக்கு சொர்க்கம்தான் அல்லது சில ஊனங்கள் சில குறைபாடுகளினால் சிந்தனை தொடர்புடைய குறைபா குறைபாடுகள் காரணமாக சில விஷயங்களை அவன் சிந்திக்காமல் இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லாத காரணத்தினால் அதில் வந்து அவன் சிறுக்கான காரியங்கள் நமக்கு தெரிகிற காரியத்தை செஞ்சாலும் அவன் நல்லாவிடத்தில் குற்றவாளி ஆக மாட்டான் அதே நேரத்தில் ஒரே ஒரு ஒரு ஹதீஸ் மட்டும் இதுக்கு மாற்றமாக இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது ஒரே ஒரு ஹதீஸை கொண்டு இதுக்கு மாற்றமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும் என்ன ஹதீஸ் என்று சொன்னால் அப்போ ரசூத் செல்லா செல்லம் காலத்துல செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு குழந்தை இறந்து போயிடும் முஸ்லீமுடைய குழந்தை தான் இறந்து போயிடும் இறந்து ஒன்று ஆகி சொல்லுவாங்க உஸ்பூர் மின் நசாஃபிர் ஜன்னா இந்த குழந்தை வந்து சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லிடுவாங்க உடனே ரசூத் செல்லாம் கண்டிப்பாங்க எப்படி சொல்லாதே ஏன் எப்படி இப்படின்னு சொல்லுகிறாய் என்று ரசூல் சுல்லாசன் கண்டிப்பாங்க அப்ப கண்டிச்சா என்னன்னு கேட்டால் அவள் முஸ்லீம்னு சொல்லக்கூடாது சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிற அர்த்தத்தை இது எடுக்கிற மாதிரி இருக்கிறது அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடாது என்பதற்கு இவ்வளவு ஆதாரங்கள் சொல்லியாச்சு அந்த அந்த அர்த்தம் இல்லை முஸ்லிக்குடைய குழந்தை இருந்தாலுமான்னு கேள்வி கேட்டும் கூட ஆமான்னு ரசூல் சல்லான்னு சொன்ன பிறகு முஸ்லீமுடைய குழந்தை வந்து சொர்க்கவாசின்னு சொன்னது குற்றமா அது குற்றம் இல்லை அவங்க என்ன ஆயிஷா ஆகி சொன்னதுல எதனால அந்த விஷயத்தை ரசூல்லா கண்டிக்கிறாங்கன்னு கேட்டால் அது இரு விஷயங்கள் இருக்கலாம் ஒன்று என்னென்னு கேட்குறாங்கன்னு கேட்டால் சொர்க்கத்துலேயே சிட்டுக்குருவின்னு சொல்கிறாங்கல்ல அப்படி சொர்க்கத்துக்கு போவான்னு சொன்னால் பிரச்சனை இல்லை சொர்க்கத்தில் இது சிட்டுக்குருவியா போன்னு ஒன்று யாரும் சொல்லியிருந்தா இது உனக்கு என்ன அறிவிச்சு கொடுத்தாங்களே சொர்க்கத்தில் சிட்டுக்குருவின்னு ஒன்று இருக்குதா அது சொர்க்கத்திற்கு கோவம் பாவஞ்செயிலுன்ற மட்டும் சொல்லியிருந்தா அது அப்செக்ஷன் ஒரு வார்த்தை இல்லை நான் என்ன செய்கிறாங்கன்னா சொர்க்கவா சுகதாக்கள் உயிர் தியாகிகள் தான் என்ன செய்வாங்க பறவை வடிவத்தில் வந்து இருப்பாங்க அதுவும் எப்போ சொர்க்கத்துக்கு போகும்போது இல்லை நான் மக அதுக்கு மனுஷருக்கு முன்னாடி இப்போ உள்ள காலத்தில் இருப்பாங்க கடைசியில் சொர்க்கத்துக்கு போகும்பொழுது அங்கே சுட்டுக்குருவி இருக்குமா இல்லையான்னு தெரியலை அப்போ சுட்டுக்குருவின்னு கூட இந்த குழந்தைகள் சுட்டுக்குருவின்னு சொன்னால் அது ஒரு தரஞ்சாவில் கம்மி மாதிரில இருக்குது அவங்க மனிதர்களாக இருந்தால் தானே அதுக்கு ஒரு மரியாதை சுட்டுக்குருவியாக போனால் அதுக்கு என்ன ஒரு இது இருக்குது அப்படி சொன்னதுக்காக ரசோல் சலாஹாசன் இப்படி சொல்லாது என்று அதை கண்டிச்சிருக்காங்கன்னு எடுத்துக்கொள்ளலாம் அல்லது இந்த இப்ராஹிம் நபியுடைய கனவு பார்த்தாங்கல்ல அந்த கனவுல தானே இது காட்டப்படுது முஷரிக்குடைய குழந்தைகள் இணை கற்பிக்கிற மக்களுடைய குழந்தைகளும் கூட அந்த சொர்க்கவாசிகளாக இஸ்லாத்தில் மரணித்தார்கள் என்று அல்லா அல்லாவுடைய தூதருக்கு விளக்கம் செல்லப்படுது இது ஒரு கன மேராஜன் நடந்தது இது ஒரு கனவு நடந்தது மதினாவில் இருக்கும்போது அந்த சம்பவத்திற்கு பிறகு ரசூல் அடைஞ்சிருக்கலாம் இதை மாற்றிருக்கலாம் முதல்ல ஒரு சொல்லக்கூடாது இருந்தாங்க இப்போ தெரிஞ்சு வச்ச எல்லாம் வந்து காட்டி கொடுத்தாங்க கனவு மூலமாக அதனால ஆயுஷா நாயுடைய சம்பவம் முந்தியதாக இருக்கலாம் அதை பிந்தி இந்த விஷயம் வந்த பிறகு ரசூல்லை சொல்லலாம்னு எடுத்தாலும் அதுக்கு அந்த ஆயுஷா நாயுடைய அதிசய ஒண்ணும் இல்லாமல் போயிடும் அல்லது அப்படி அதுவும் இந்த இந்த காலத்திலாம் சொன்னாங்கன்னு வைத்து கொண்டாலும் ஆயிஷா ஆகிய சொன்னது என்னென்னு கேட்டால் சொர்க்கவாசின்னு அவங்க அவங்க உஸ்பூர்மி நசாஃபின் ஜன்னாங்கிறாங்க சொர்க்கத்தின் சிட்டுக்குருவியில் ஒரு சிட்டுக்குருவி சொர்க்கத்தில் சுட்டுக்குருவி என்ன வேலை இருக்குது இது அறியாத விஷயத்தை நீ சொல்கிறேன் தெரியாத இது பேசாதே என்பதற்காகவும் இந்த சுற்றுசெல்லா சொல்ல கண்டித்து இருப்பார்கள் ஆனால் அந்த அர்த்தம் கொடுக்கலன்னு சொன்னால் இவ்வளோ அதனால் மறுக்கிற மாதிரி இருக்கும் இப்படி ஒரு அர்த்தம் கொடுக்கலன்னு சொன்னால் இவ்வளோ ஆதாரங்கள் நம்ம சொன்னமே இவ்வளவு உண்மையிலாம் போயிடும் அதனால இஸ்லாமிய ஆதாரங்கள் அடிப்படையில் எப்படி கூடாது